Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்மளுடைய பூஜை அறையுடைய நிலைவாசல் அண்ட் பூஜை அறை எல்லாமே கம்ப்ளீட்டாக சுத்தம் பண்ணி அழகாக ரொம்ப மங்களகரமாக ஆக்கியிருக்கேன். இது எப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்கலாம். அதே போல் நிறைய சகோதரிகள் கேட்ட கமெண்ட்ஸுக்கும் நான் இந்த வீடியோவிலே வந்து ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இது ஒரு உங்களுக்கு வந்து தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று, உங்கள் வீட்டில் பூஜை அறை இதெல்லாம் இருந்தது அப்படின்னா இது மாதிரி அழகாக செஞ்சு வைங்க. பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இப்போ பூஜை அறையில் உள்ள சுவாமி சிலைகள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டே வெளியில் ஹாலில் வச்சுட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அந்த செல்ஃப் எல்லாமே வந்து நீட்டாக தொடச்சி விட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து ஒரு சாக் பீஸில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கம்பி கோலம் மாதிரி போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து அது மேலேயே வந்து அழகாக பெயிண்ட், ஒயிட் கலர் பெயிண்டில் அழகாக கோலம் போட்டிருக்கேன். இதோட ஃபுல் வீடியோ நேற்று நான் வந்து நம்ம சேனலில் வந்து பதிவாக கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள். உங்கள் வீட்டில் சின்னதாக ஒரு பூஜை அறை இருந்தாலும் சரி, இல்லை சுவாமி செல்ஃபில் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டாலும் சரி, இது மாதிரி அழகாக மங்களகரமாக கோலம் போட்டு வச்சிங்க அப்படின்னா பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இன்னொன்று, நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணுறக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன அப்படின்னா, சும்மா கொஞ்சம் ஒரு துளி பன்னீர், ஒரு சுத்தமான கிளாத்தில் கொஞ்சம் பன்னீர் அப்படியே ஊற்றிட்டு அதை வந்து அப்படியே நம்ம வச்சு தொடச்சி விட்டோம் அப்படின்னாவே பூஜை அறை நல்ல கமகமன்னு ஒரு வாசம் இருக்கும். அது கூட கொஞ்சம் தசாங்கம் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் ஜவ்வாது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே தொடச்சி விட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு மணமாக இருக்கும். டக்குன்னு வந்து பூஜை அறையை வந்து ரொம்ப க்ளீன் பண்ணிடலாம். ஏதாவது ஒரு நல்ல நாள் பெரிய நாளுக்கு கொஞ்சம் நல்லா மங்களகரமாக இருக்கணும் அப்படின்னா பச்சரிசி மாவில் நம்ம வந்து கோலம் போட்டுக்கலாம். அது ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கு பூஜை அறை இருந்தால் தான் செய்யணுமா அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் செல்ஃபில் சாமி வச்சு கும்பிட்டாலும் இது மாதிரி அழகாக செஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோடய ஃபுல் வீடியோ நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன் இல்லையா. இப்போ வந்து அந்த சுவாமி ரூமோட நிலை வாசலில் வந்து அழகாக வந்து பெயிண்ட் பண்ணி ரொம்ப அழகாக மங்களகரமாக இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக பெயிண்ட் பண்ண ஆரம்பித்தேன். கடையில் வந்து ஒரு 3 கலர் வாங்கிக்கிட்டேன். Yellow colour, white colour, red colour, 3 colour வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு அதுக்கு ப்ரெஷ்ஷும் வாங்கிட்டு வந்துட்டேன். வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நிலைவாசல் எல்லாம் உள்ள பூஜை அறை எல்லாமே வந்து அந்த கோலம் போட்டு முடித்த உடனே கம்ப்ளீட்டாக மறுபடி அந்த சாக் பீஸ் எல்லாம் அங்கங்கே ஒட்டி இருக்கும் இல்லையா, அதை நல்லா அந்த கோலம் காஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லாக மறுபடியும் ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சிட்டு, அதுக்கப்புறம் அந்த டஸ்டெல்லாம் விழுந்திருக்கும்ல, சாக் பீஸோட டஸ்ட் எல்லாமே அதெல்லாம் இருந்ததுனால மறுபடி கூட்டிகிட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மாப் போட்டு நீட்டாக தொடச்சி விட்டுட்டு நிலைவாசல் எல்லாமே வந்து பூஜை ரூமோட நிலைவாசல் எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கொஞ்சமாக தண்ணி வச்சு ஃபஸ்ட்டு தொடச்சி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் கலர் பெயிண்ட் வச்சு அழகாக அடித்து விடலான்னு ஃபஸ்ட்டு பெயிண்டை கலக்கிட்டு அடித்து விட்டு பார்த்தேன். ஆனால் அது ரொம்ப திக்காக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே திட்டு திட்டாக பிடிக்கிற மாதிரி இருந்தது.
மறுபடியும் என்ன பண்ணேன்னா கொஞ்சம் அது கூட தின்னர் கலந்துக்கிட்டேன். தின்னர் கலந்தோம் அப்படின்னா கொஞ்சம் லூஸ் கிடைக்கும். நம்ம இழுத்து அடிக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஈவனாக அந்த ப்ரெஷ்ஷில் வந்து ஈவனாக வந்து அந்த பெயிண்ட் வந்து ஒட்ட ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் வந்து தின்னர் கலந்துட்டு அதுக்கப்புறம் நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் வந்து எந்த அளவு வேணுமோ அந்த அளவு ஃபஸ்ட்டு வந்து அடித்து விட்டுக்கிட்டேன். அடித்து விட்டுட்டு ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக நிலைவாசலில் அடித்தேன். இன்னொன்று இதில் கோலம் போடுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு எனக்கே யோசனை வந்தது. கோவை சரளா சொன்ன மாதிரி நானே யோசித்தேன் அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி தான் நானே யோசித்தேன் இதில் கோலம் போடுறது எப்படி அப்படிங்கிறத பாருங்கள். இதெல்லாம் எந்த வீடியோலையும் பார்த்துருக்க மாட்டீங்க, யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த காயின் வச்சு கூட போடுறதெல்லாம் நிறைய சேனலில் வீடியோஸில் பார்த்துருப்போம். ஆனால் இந்த ஐடியா யாருமே சொல்லி பார்த்ததில்ல. அது எனக்கே வந்து யோசனை வந்தது, அதை வச்சு தான் போட்டேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. சரி, ஓகே. இப்போ வந்து ஒரு சகோதரி வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்த கொஸ்டினுக்கு நான் அப்படியே ஆன்சர் பண்ணுறேன். செல்லம் பழனிக்குமார் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து அந்த சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவங்க சேனல் வச்சு ரன் பண்ணுறாங்க போல். அவங்க வந்து அவங்களுடைய பாப்பாவுடைய டான்ஸ் ப்ரோக்ராமை வந்து அதில் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. காப்பிரைட் வந்துருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல சிஸ்டர், ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. நான் வந்து இதில் சொல்கிற விஷயத்தை எல்லா யூடியூபருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இது வரைக்கும் ரன் பண்ணவங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்கலாம். புதுசாக நீங்கள் ஆரம்பித்து ரன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இதை ஏற்கனவே நான் வந்து அந்த யூடியூப்பில் வீடியோ எடுக்கிறது, எடிட் பண்ணுற இதிலே வந்து நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். ஆனாலும் அதை பார்க்காதவங்க தான் இந்த கேள்வி கேட்டிருக்கீங்க. பயந்துக்க வேண்டாம். அந்த வீடியோ வந்து காப்பிரைட் வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து டெலிட் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாப்பா வந்து டான்ஸ் ஆடும்போது அவங்க போட்ட ஒரு மியூசிக்கோ இல்லை சாங்கோ வந்து அதில் ஓடிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து காப்பிரைட் வரும். ஷார்ட்ஸுக்கு யூடியூப்பில் வந்து நம்ம சர்ச் பண்ணி ஒவ்வொரு பாட்டும் வைக்கலாம். ஏன்னா வந்து யூடியூப் வந்து ஷார்ட்ஸ்லேயே வந்து சினிமா பாட்டெல்லாம் வந்து நம்ம வைக்கலாம். நிறைய மங்களகரமான மியூசிக் எல்லாமே வைக்கலாம். ஏன்னா அவங்களே எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அவங்க கொடுக்குறதும் நம்ம வைக்கலாம், சர்ச் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். அந்த ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் 3 நிமிஷம் ஷார்ட்ஸ் எல்லாம் இப்போ கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து அதெல்லாம் வந்து அப்டேட் ஆகிருக்குது. முதல்லாம் பார்த்தீங்கன்னா 15 நிமிஷம், சாரி 15 செகண்ட் அண்ட் வந்து 1 நிமிஷம் 60 செகண்ட் இந்த மாதிரி தான் ஷார்ட்ஸில் இருந்தது. இப்போ வந்து இந்த ஒரு மாதமோ 1.5 மாதத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு நியூ அப்டேட் வந்து ஒன்று வந்திருக்குது. 3 நிமிஷம் வந்து வீடியோ வந்து ஷார்ட்ஸாக கொடுக்கலாம் அப்படின்னு. அந்த 3 நிமிஷத்துக்கு நீங்கள் ஷார்ட்ஸில் உள்ள சாங் நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா காப்பிரைட் வருது. நான் வந்து செக் பண்ணி பார்த்துட்டேன். அதனால 3 நிமிஷம், 1 நிமிஷத்துக்கு மேலே வீடியோ போச்சு அப்படின்னாவே காப்பிரைட் வரும். 59 செகண்ட்லேயே வந்து வீடியோவை எடிட் பண்ணி முடிச்சிருங்க.
1.01 அப்படின்னு வந்திருந்தால் கூட அது காப்பிரைட்டுன்னு வந்துடும். அதனால் 59 செகண்ட்லேயே வந்து ஷார்ட்ஸுக்கு வீடியோ கொடுங்க. இப்போ லாங் வீடியோவில் நீங்கள் வந்து வெளியில் கேட்கக்கூடிய, அதாவது நீங்கள் அந்த ஸ்கூலில் வந்து டான்ஸ் ஆடினாங்களா இல்லை வெளியில் டான்ஸ் ஆடினாங்களான்னு எனக்கு தெரியல. நீங்கள் அங்கேருந்து மியூசிக் வந்து ஆட் பண்ணி நீங்கள் அங்கே அந்த டான்ஸ் ஆடி இருந்த மியூசிக்கோடு நீங்கள் அப்லோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக காப்பிரைட் வரும். எல்லா சேனலுக்குமே வரும், எவ்வளோ பெரிய சேனல் இருந்தாலும் வரும். ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா vlog வீடியோலையே நிறைய வந்து இளையராஜா பாட்டெல்லாம் வச்சு வந்து அப்லோட் பண்ணுவாங்க. அவங்கெல்லாம் பணம் கட்டிட்டு அந்த பாட்டை வந்து அவங்க வாங்கியிருப்பாங்க, அதனால அதை வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. அதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா மாதத்துக்கு இவ்வளோ பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. பணம் கட்டிட்டு அந்த பாட்டை வந்து அவங்க இத்தனை மாதத்துக்கு அப்படின்னு சொல்லி வாங்கிக்குவாங்க. அதை வச்சு அவங்க வந்து அந்த பாட்டை வந்து அப்லோட் பண்ணி விடுவாங்க. நீங்கள் எதுவுமே செய்யாமல் வெளியில் உள்ள மியூசிக், அதாவது நீங்கள் பாட்டு, அதாவது டான்ஸ் ப்ரோக்ராம் மட்டும் கிடையாது, நீங்கள் வெளியில் எங்கேருந்து நீங்கள் vlog வந்து ஷூட் பண்ணாலும் சரி, இல்லை வீடியோ நீங்கள் எடுத்துகிட்டு வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு திருவிழா நடக்குது அப்படின்னா கூட அங்கேருந்து ஏதாவது ஒரு பாட்டு சத்தமோ இல்லை அப்படின்னா ஒரு சாமி பாட்டு கூட பாடும் இல்லையா திருவிழா அப்படின்னா கூட, அந்த பாட்டோடு நம்ம எடுத்து அப்லோட் பண்ணியிருந்தாலும் காப்பிரைட் வரும். வெளியிலேருந்து எந்த ஒரு சவுண்டோ மியூசிக்கோ பாட்டோ எது கேட்டாலும் காப்பிரைட் வரும். சவுண்டு அப்படின்னா நேச்சுரலாக நம்ம வந்து பேசிக்கிற சவுண்டோ இயற்கை சவுண்டோ கிடையாது. இப்போ குருவி கத்துது, மயில் கூவுது, குயில் கூவுது, இந்த சவுண்டுக்கெல்லாம் வராது. மியூசிக் மட்டும் வரும், பாட்டுக்கு வரும். அதனால நீங்கள் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து டெலிட் கொடுத்துருங்க. டெலிட் கொடுத்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து யூடியூப்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே வந்து ஆடியோ லைப்ரரி வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஆடியோ லைப்ரரியில் மியூசிக் எப்படி எடுப்பது அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்லேயே நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். அதில் நிறைய வீடியோஸ் நிறைய எல்லாருமே கொடுத்துருப்பாங்க. எல்லா லாங்குவேஜ்லேயுமே இருக்கும். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ், இங்கிலீஷ்னால் இங்கிலீஷில் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம், தமிழ்னா தமிழில் பார்த்துக்கலாம். உங்களுக்கு எப்படி வந்து புரியுமோ அந்த லாங்குவேஜில் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அது வந்து க்ரோமில் போயிட்டு தான் அது வந்து சர்ச் பண்ணி உள்ளே போகணும். அதில் போயிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து கரெக்டாக எல்லாமே சூப்பராக வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு அதே மாதிரி உங்களுடைய சேனலில் நீங்கள் வந்து ரன் பண்ணுங்கள். அது வந்து ஆடியோ லைப்ரரின்னு ஒரு செக்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா யூடியூப்லேயே வந்து மியூசிக் கொடுத்துருப்பாங்க. அதில் நம்மளுக்கு உள்ள மியூசிக் எது கிட்டத்தட்ட நிறைய மியூசிக் இருக்கும். எல்லாத்தையும் நம்ம கேட்கலாம். கேட்டுட்டு நம்மளுக்கு எது பிடிக்குதோ அதை வந்து நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு அதை வந்து நம்ம லாங் வீடியோவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஷார்ட்ஸ் வீடியோவுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு அந்த மியூசிக் தான் கொடுக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு சினிமா பாட்டு கொடுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு உள்ளே தான் கொடுக்கணும். அதுக்கு மேலே ஒரு பாயிண்ட் ஏறினா கூட அது காப்பிரைட்டு வரும். இவ்வளோ ரூல்ஸ் வந்து இருக்குது இந்த யூடியூப்பில். யூடியூப்ங்கிறது அவ்வளவு சாதாரணமாக ரன் பண்ண முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். ஆனால் அது ரன் ஆயிடுச்சு, நல்ல பிக்கப் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து என்ன சொல்கிறது, இந்த வாத்து வந்து தங்க முட்டை போடுற ஒரு கதை தான். நம்ம வீட்டிலே இருந்துட்டு அழகாக நிம்மதியாக நம்ம வந்து பணம் சம்பாரிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். அதாவது நம்மளுடைய கை செலவுக்கும் சரி, இல்லை அதை விட ஜாஸ்தியாக இப்போ ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே என்ன சேலரி கொடுக்குறாங்களோ அந்தளவுக்கு நம்ம படிக்கவே இல்லை, ஒரு 5th standard தான் படிச்சிருக்கோம் அப்படின்னா கூட அந்த ஐடி படித்த அளவுக்கு நம்ம வந்து இந்த யூடியூப்பில் சேல்ரி நம்ம வந்து எடுக்கலாம். அதுக்கு கரெக்டாக நம்ம வந்து ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும். ஏனோ தானோன்ட்டு ஒரு வீடியோ எடுக்கிறோம் அப்லோட் பண்ணுறோம் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் எங்கேயாவது இருந்து வேறு வீடியோவிலேருந்து ஒரு கிளிப்பிங் எடுத்து போட்டிங்க அப்படின்னா கூட காப்பிரைட் வரும். அவங்க வந்து இன்னொரு சேனலை நீங்கள் எந்த வீடியோவில் எந்த சேனல்லேருந்து வீடியோவை கொஞ்சம் நீங்கள் கிளிப்பிங்கை கட் பண்ணி எடுத்தால் கூட அவங்க வந்து ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க. இப்படி பல விஷயங்கள் பல ரூல்ஸுகள் வந்து இந்த யூடியூப்பில் இருக்குது. நம்மளுடைய ஓன் கண்டென்ட்டு மட்டும்தான் கொடுக்கணும், வேறு எந்த சேனலுடைய கண்டென்ட்டும் நம்ம வந்து கொடுக்கக்கூடாது. இன்னொன்று, இப்போ வந்து யூடியூப்பில் இந்த மாதத்துக்குள்ள ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த சுஜிடெக் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து யூடியூப் டிப்ஸு சொல்லுவாங்க, அவங்க கொடுத்துருப்பாங்க பாருங்கள். நல்ல ஒரு பிரபலமான ஒரு சேனல் வந்து ஒரு சேனலை பார்த்து அதே மாதிரி வீடியோ கொடுத்தாங்களாமா. வீடியோ கொடுத்தோன்னா அவங்களுடைய சேனலுக்கு வந்து ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. நீ வந்து அந்த உங்க வந்து சேனல் வந்து ரன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது வந்து நான் யாரையும் பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, அவங்க வந்து யூடியூப்பில் உள்ள ரூல்ஸை பார்த்து அவங்க வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத அப்பப்போ நம்மளுக்கு வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருப்பாங்க. அவங்களுடைய சேனல் வந்து ஜுஜி டெக் அப்படிங்கிறத நீங்கள் வந்து போட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். அவங்க எல்லா டிப்ஸுமே நம்மளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அப்படி முதல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓன் கண்டென்ட் இருந்தாவே போதும், நம்ம வந்து ரன் பண்ணிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஒரு சேனலை பார்க்குறோம், அதே மாதிரி நம்மளுடைய ஓன் கண்டென்ட் கொடுத்தாவே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் செய்கிறதையே நீங்கள் திரும்ப வந்து உங்களுடைய சேனலில் அதே மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் மாற்றி போடலாம், ஆனால் அதே மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைக் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது உடனே வராது, எப்போ வேணாலும் வரும். அதனால் வந்து உங்களுடைய ஓன் கண்டென்ட்டை டிஃப்ரெண்ட்டாக கொடுங்க. எந்த ஒரு சேனல் நீங்கள் ஆரம்பித்து ரன் பண்ணாலும். நான் வந்து இப்போ சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க, புது யூடியூபர், அதனால் வந்து உங்களை யாரையும் நான் பயமுறுத்தலை, அட்வான்ஸாக வந்து அலர்ட்டாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு சேனலை ரன் பண்ணுறது அவ்வளவு ஈஸி கிடையாது, ரொம்ப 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 கஷ்டம். ஆனால் இதில் ரன் பண்ணி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஒரு வாத்து வந்து பொன் முட்டையிடுற மாதிரி தான். அதனால் பயம் இல்லாமல் ரன் பண்ணுங்கள். வெளியிலேருந்து எந்த ஒரு சவுண்டு வந்தாலும் மியூட் கொடுத்துட்டு எடிட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து வீடியோ கொடுங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றே சொல்லியிருந்தேன், ஒரு சிஸ்டர் வந்து வீடியோ கொடுத்தாங்க, ஆனால் வந்து வியூஸ் போகலை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிறுத்திட்டாங்க அப்படின்னு. யூடியூப்பை பொறுத்தவரை நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா உடனேலாம் வியூஸ் யாருக்குமே போயிடாது. அதாவது பெரிய சேனல் அப்படின்னா அவங்களுக்கு உடனே உடனே போகும். அதை பார்க்குறப்போ நம்மளுக்கே கஷ்டமாக இருக்கும், என்னடா இவங்களுக்கெல்லாம் போகுது, நம்ம வீடியோ கொடுத்தோம்னா ஒரு 1000 பேர் கூட போக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கஷ்டங்கள் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ரன் பண்ணி வந்துட்டோம் அப்படின்னா, இப்போது சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வியூஸ் போயிருக்கதே ஒரு 5000 வியூஸ் தான் போயிருக்கும். அப்போ ஏன் இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, ஏன் இவ்வளோ வியூஸ் தான் போயிருக்கு அப்படின்னா அது வந்து யாருனாலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. அது வந்து யூடியூப்போட அல்கிரதம்னு ஒன்று சொல்லுவாங்க, அதை பொறுத்து தான் நம்மளுக்கு எல்லாமே நடந்துகிட்ருக்கும். இதை வந்து ஏன் இப்படி போகுது, என்ன ப்ராப்ளத்தினால இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு நம்மளால் வந்து யூகிக்கவே முடியாது. அதனால் நம்ம தொடர்ந்து யூடியூப்பை பொறுத்தவரை தொடர்ந்து நம்ம வந்து வீடியோ கொடுத்துட்டே இருக்கணும். வியூஸ் போகுது போகலை அதை நம்ம வந்து பார்த்து டென்ஷன் ஆகி ப்ரெஷர் ஆகி விட்டுறக்கூடாது. அதுதான் இதில் மெயினே. என்ன வியூஸ் போனாலும் சரி, 10 வியூஸே போனாலும் சரி, நம்ம தொடர்ந்து வீடியோ கொடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4, 5, 6 நாள் இருக்கும். அதுக்கு முன்னாடி நான் வந்து நம்மளுடைய கிச்சனில் வந்து மணி பிளான்ட் செடி ரொம்ப ஈஸியாக, தண்ணியும் வேண்டாம் மண்ணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்லைனில் வந்து ஒரு மணி பிளான்ட் செடி வந்து கொடுத்துருப்பேன். அது பார்த்திங்கன்னா ஒரு 1000 வியூஸ் தான் போயிருந்தது. என்னடா யாருமே பார்க்கலையே, இவ்வளவு நல்ல டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே அந்த கஷ்டம் இருந்தது. ஆனால் நேற்று எடுத்து பார்க்குறேன், கிட்டத்தட்ட என்னோட சேனலில் ஒவ்வொரு வீடியோக்கும் எவ்வளோ வியூஸ் போகுதுன்னு நான் ஒவ்வொரு டைம் பார்ப்பேன். அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு 3000 பக்கம் காட்டுச்சு. என்னடா டக்குன்னு 3000 காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போய் டச் பண்ணிவிட்டு உள்ளே போய் பார்க்குறேன், கிட்டத்தட்ட 22,000 வியூஸ் போயிருக்குது. அப்படி தான் இது போகலையே நினச்சி நாம் வந்து கவலைப்பட்டுட்டு நம்ம வந்து விட்டுறக்கூடாது. தொடர்ந்து வீடியோ போடுங்க. எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்கிறக்காக தான் இத்தனை விஷயங்களை நான் வந்து சொல்கிறேன். அதே போல் உங்களுடைய ஓன் கண்டென்ட் கொடுங்க. எந்த பக்கமும் யாரோட வீடியோவையும் எடுத்து கொடுத்துறாதீங்க. அதே போல் ஓன் கண்டென்ட்டாக இருந்தாலும் ஒரு சேனலை பார்த்து இன்னொரு சேனல் காப்பி அடிக்காதீங்க. அதுவுமே இப்போ வந்து ஸ்ட்ரைக் கொடுக்குறதா ரூல்ஸில் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கமெண்ட்ஸ் படித்து சொல்லன்னு இருந்தேன், அதுக்குள்ளே வீடியோ வந்து முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அடுத்து வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செகண்ட் நாள். இன்றைக்கி நான் செய்த வீடியோ வந்து ரொம்ப சூப்பராக வீடியோ எடுத்திருக்கேன். அடுத்த பதிவில் கொடுக்குறேன். அதில் வந்து உங்களுடைய கமெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட எல்லா கமெண்ட்ஸுக்கும் நான் வந்து ரிப்ளை கொடுக்குறேன். இப்போ இந்த பூஜை அறையுடைய நிலைவாசல்லாம் ரொம்ப அழகாக பெயிண்ட் பண்ணிட்டேன். இதில் என்ன நானே சிந்திச்சேன்னு சொன்னேன் இல்லையா, கோவை சரளா வாய்ஸில் நானே சிந்திச்சேன். அது என்ன அப்படின்னா, இந்த திருநீர் வைக்கிறதுக்கு அதில் உள்ள அந்த பொட்டு மஞ்சள், அதாவது மஞ்சள் வைப்போம் இல்லையா, அந்த white colour paint, red colour paint, yellow colour paint வைக்கிறதுக்கு என்ன பண்ணேன் அப்படின்னா, மொதல் வந்து காயின் வச்சு யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். நம்மளுடைய பின் கதவு வாசலில் வந்து இது மாதிரி செஞ்சுருப்பேன், பார்த்துருப்பீங்க, லைவில் கொடுத்துருந்தேன். இன்றைக்கி வந்து என்ன யோசிச்சேன் அப்படின்னா, அதை கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப பெருசாக தெரியும், அப்போ அதுக்கான ஒரு அளவு கரெக்டாக இருக்கணுமே அப்படின்ட்டு சாக் பீஸ் இருக்குதுல்ல, அதை எடுத்து ரெண்டாக உடச்சிட்டு, உடச்சோம் அப்படின்னா முன்ன பின்ன இருக்குல்ல, அதை அப்படியே கல்லில் வச்சு சமமாக தேய்ச்சிட்டு மறுபடியும் அதை பெயிண்டில் தொட்டு வச்சேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அந்த நிலைவாசலுக்கு தகுந்த மாதிரி அளவு ரொம்ப சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ பார்க்குறக்கு மொதல் இருந்ததுக்கும் இப்போ பார்க்குறக்கும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ தண்ணி பட்டாலும் இல்லை வந்து நம்ம பூஜை அறை தொடச்சிட்டு வரும்போதோ ஹாலில் தொடச்சிட்டு வரும்போதோ தண்ணி பட்டால் அந்த உட்டும் கூட வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகாது. ரொம்ப ரொம்ப மங்களகரமாகவும் இருக்குது, ரொம்ப அழகாகவும் இருக்குது. அந்த சின்ன ஒரு ஒரு 2 அடி 2 இன்ச்சு தான் இருக்கும். சாரி, 2 அடி கிடையாது, 2 இன்ச்சு தான் இருக்கும் அதோட அந்த நிலைவாசலே, பூஜை அறையுடைய நிலைவாசலே. அதுக்குள்ளே எனக்கு தெரிஞ்சது மாதிரி அழகாக சிம்பிளாக ஒரு பூ மாதிரி போட்டு கோலம் வரைஞ்சிருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய பதிவு உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். வீடியோ பார்க்குற எல்லாரும் ஒரு லைக் கொடுங்க. Thank you.